அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ மூலிகையில் தீநீர் நம்ம செய்கிறது தான் நம்ம ஒரு செய்முறையாகவே பார்க்க போகிறோம். இது பிஸ்னஸ் மெத்தேடில் தான் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறத தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதுக்கு நமக்கு தேவையானது என்னன்னு கேட்டிங்கன்னா இரண்டே இரண்டு பொருட்கள் தான், சரிங்களா? துத்தி இலை ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, எடுத்து நல்லா நிழல்ல காய வச்சு எடுத்துக்கணும். ஆனால் இது ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக ஆனதுக்கு அப்படின்னு நீங்கள் பறிச்சுட்டு வந்துட்டு நீங்கள் நல்லா காய வச்சு எடுத்ததுக்கு அப்புறம் தான் இதை நீங்கள் பயன்படுத்த முடியும், சரிங்களா? இதனுடைய மருத்துவ குணங்கள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. கொஞ்சம் இலசான இலைகளை பறிச்சுக்கோங்க. பறிச்சுட்டு நல்லா தண்ணியில் போட்டு அலசிட்டு ஈரம் இல்லாத அளவுக்கு நல்லா காய வச்சு எடுத்ததுக்கு அப்புறம் தான் மறுபடியும் நிழல்ல போட்டு நல்லா காய வைக்கணும், சரிங்களா? நான் நல்லா கழுவிட்டு ஈரம் இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா நிழல்ல போட்டு காய வைக்கணும். காய வச்சதுக்கப்புறம் நம்ம நாட்டு சர்க்கரை, அடுத்தது பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரை, இந்த ரெண்டும் தான் நம்ம எடுக்கணும். இதை நல்லா காய வச்சு எடுத்துட்டு இதை எப்படி நம்ம செய்யலான்ட்டு நம்ம சாயந்தரம் காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெயில காஞ்சிருச்சு. பாருங்க, இந்த நல்லா மொறுமொறுப்பு உங்களுக்கே தெரியுது பாருங்க. கையிலேயே நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். பெரிய அளவில் இப்போ ஒரு அரை கிலோ ஒரு கிலோ அளவுக்கு செய்கிறீங்கன்னா நல்லா காய வச்சு எடுத்ததுக்கப்புறம் மிக்சியில் ஒரு அடி அடிச்சுக்கங்க. ஆனால் இது நல்லா கொஞ்சம் பவுடர் ஆகணும். இந்த மாதிரி இது பண்ணிட்டு மிக்சியில் ஒரு அடி அடிச்சுக்கலாம். பாருங்க, நல்லா பவுடர் பண்ணியாச்சு. இதுதான் நம்மளோட எடை கணக்கு. இதில் எவ்வளோ இருக்குங்கிறத நம்ம வெயிட் பார்த்துக்கணும். நமக்கு இது 25 கிராம் அளவுக்கு இருக்குது.
நாட்டு சர்க்கரை நமக்கு கலந்துக்கணும். 25 கிராம் இருக்குன்னா 50 கிராம் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, 2 மடங்கு. 1 மடங்கு துத்தி இலை பொடி, 2 மடங்கு நாட்டு சர்க்கரை. குழந்தைகளுக்கு கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னு கேட்டிங்கன்னா நாட்டு சர்க்கரையை அதிகமாக சேர்த்துக்கலாம். ஆனால் இதுவே போதுமான அளவு. இந்த அளவுக்கு நீங்கள் கொடுத்து கொண்டு போகும் பொழுது தான் உங்களுக்கு ரிசல்ட் நல்லா கிடைக்கும். இது யாரெல்லாம் எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்கிறவங்க வாரத்துக்கு ஒரு நாள் 2 நாள் எடுத்துக்கலாம். மெயினாக piles பிரச்சனை, moolam சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனை இருந்துச்சுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நல்லா கலக்கி விடணும். இதை நான் எப்படி கொடுப்பேன்னு கேட்டிங்கன்னா, நான் எனக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு வர்றாங்கன்னா அவங்களுக்கு தேவைப்படுற பட்சத்தில் தான் இதை நான் செய்வேன். இதை நான் எப்போ ஸ்டாக் வச்சுக்க மாட்டேன். துத்தி இலை உங்களுக்கு எல்லா காலகட்டத்திலையும் கிடைக்கும், சரிங்களா? துத்தி இலை பவுடராக வாங்கி செஞ்சீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு ரிசல்ட் கிடைக்காது, ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இலையை வாங்கி நீங்கள் நிழல்ல காய வச்சு எடுத்து இது பண்ணணும். நீங்கள் சிட்டி சைடில் இருக்கீங்கன்னா இலை உங்களுக்கு மார்க்கெட் சைடில் நிச்சயமாக விலைக்கு கிடைக்கும், வாங்கிக்கலாம். கிராமத்து பகுதியை சார்ந்து இருக்கீங்கன்னா உங்களுக்கு துத்தி இலை ரொம்ப எளிதாகவே உங்களுக்கு கிடைச்சிரும். பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நாட்டு சர்க்கரையும் ரெண்டும் ஈக்குவலாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், ஒரு டம்ளர் வெந்நீரில் 1.5 ஸ்பூன் 1 ஸ்பூன் அளவுக்கு இந்த அளவுக்கு நம்ம போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி குடிக்க சொல்ல வேண்டியதான். ஒரு நாளைக்கு ஒரு முறை போதும், சரிங்களா? piles பிரச்சனைக்கு தேநீர். இது நான் எப்பவும் ஸ்டாக் வச்சுக்க மாட்டேன். எனக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு வரவங்க ஒரு சிலர் செய்ய முடியுது இல்லையா அப்படின்னு சொன்னாலும், இல்லை இந்த அதிகமாக பார்த்தீங்கன்னா பங்குனி மாதம் சித்திரை மாதம் எனக்கு அதிகமாக தேவைப்படும். அந்த சமயத்தில் ஃபைல் சம்மந்தமான பிரச்சனை இருக்கிற பேஷண்ட்டை நம்மகிட்ட அதிகமாக வருவாங்க. அந்த சமயத்தில் நான் செஞ்சு வச்சுருப்பேன். முதல் முறை நான் இதை கொடுத்துருவேன். அடுத்த முறை நீங்கள் எதாவது வீட்டில் செஞ்சு பயன்படுத்துங்கன்னு சொல்லுவேன். ரொம்ப ரொம்ப எளிமையான முறை. ஆனால் இந்த எளிமையான முறையும் ஒரு சிலர் செய்யறதுக்கு நேரம் இல்லாமல் இருக்காங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் அந்த மாதிரி ஆயிருச்சு. அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு நீங்கள் தாராளமாக இதை விற்பனைக்கு கொண்டு போகலாம்.
நல்ல ஒரு அற்புதமான மூலிகையும் சரி, தீநீராகவும் நம்ம இன்னொரு விதத்தில் கொடுக்கும் பொழுது மருத்துவ பலனும் கிடைக்கும், நமக்கும் ஒரு தொழில் வாய்ப்புக்கு அமைஞ்ச மாதிரியும் இருக்கும், நமக்கு ஒரு நல்ல ஒரு தொழில் வாய்ப்பு அமைஞ்ச மாதிரியும் இருக்கும். இதை நீங்கள் 6 மாதம் வரைக்கும் வச்சு பயன்படுத்தலாம். இதுக்கு நீங்கள் லைசன்ஸுன்னு பார்த்தீங்கன்னா FSSC licence எடுத்துக்கணும். நான் இதை ப்ரிப்பேர் பண்ணுறேன்னா நான் 1/4 கிலோ அளவுக்கு அப்படியே பேக் பண்ணி கொடுத்துருவேன். இதில் நமக்கு செலவுங்கிறது பார்க்கையில நாட்டு சர்க்கரை தான் நமக்கு ஒரு பெரிய செலவாகவே வரும். மற்றதெல்லாம் எதுவும் உங்களுக்கு செலவு இல்லை. ஆனால் இது உங்களுக்கு எல்லா காலகட்டத்திலையும் தேவைப்படாது. ஆனால் நம்மகிட்ட இந்த மாதிரி வெரைட்டியாக மூலிகைகள் சம்மந்தப்பட்ட தேநீர் வகைகளோ இல்லை ஹெர்பல் டீ வகைகள் கிடைக்குது அப்படின்னா இந்த இது உங்களுக்கு நல்லா ஓடும். அப்போ அந்த மாதிரி உங்களுக்கான ஒரு அடையாளத்தை நீங்கள் உருவாக்குறதுக்கு இது ஒரு நம்ம நல்ல ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும். சரிங்களா? அதாவது இதை மட்டும் தனியாக எடுத்து செய்கிறத விட ஹெர்பல் டீ வகைகளோட இதையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். இப்போ இட்லி மாவு கடையெல்லாம் நீங்கள் வச்சுருக்கீங்க, சின்னதாக மல்லிகை கடையெல்லாம் வச்சுருக்கீங்கன்னா அதோட இதை நீங்கள் எடுத்துக்கிட்டு போகும் பொழுது நல்ல ஒரு பலன் கிடைக்கும். ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ் வாய்ப்பாகவும் உங்களுக்கு அமையும். இதை நான் முடிஞ்ச வரைக்கும் இதை நான் எப்படி கொடுப்பேன்னு கேட்டிங்கன்னா, நான் பாட்டிலில் போட்டு கொடுத்துருவேன். நாட்டு சர்க்கரையோட இது சமையல நான் இந்த பேக்கிங்கில் தான் நான் கொடுப்பேன். இந்த மாதிரி பாட்டிலில் நான் போட்டுக்குவேன். ஓகேங்களா? போட்டு இதை ஒரு சீல் பண்ணி நான் கொடுத்துருவேன். இங்கே சின்னதாக நார்மலாக ரொம்ப இது துத்தி இலை தீநீர் அப்படின்னு மட்டும் ஸ்டிக்கர் போட்டுருவேன். நம்மளோட FSSC லைசன்ஸும் நான் போட்டுருவேன். உங்களுக்கு எந்த முறையில் பேக்கிங் வேணும், இந்த மாதிரி பாக்ஸில் தான் கொடுக்கணுமா இல்லை பவுச்லேயே நம்ம பேக்கிங் பண்ணிக்கலாமா அப்படிங்கிறத அதை நீங்கள் முடிவு பண்ணிக்கங்க. நாட்டு சர்க்கரைங்கிறதுனால நான் இந்த மாதிரி தான் நான் கொடுப்பேன். தீநீர் வகைகள் எப்போவுமே நான் பாக்ஸில் தான் நான் பேக் பண்ணுறது வழக்கம். டீ தூள் வகைகளை நான் பவுச்சில் தான் மேக்ஸிமம் நான் பேக் பண்ணிக்கிறது. ஓகேங்களா? ஆனால் இந்த இது மட்டும் நான் அப்பப்போ யாருக்கு தேவைப்படுதோ அவங்களுக்கு மட்டுமே நம்ம செஞ்சு கொடுக்கறது. நாட்டு மருந்து கடையில் பொடியாக வாங்கி நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்காது. நீங்களே வாங்கி நிழல்ல காய வச்சு பயன்படுத்துங்க. இல்லைன்னா நீங்களே பறிச்சுட்டு வந்துட்டு நிழல்ல காய வச்சு பயன்படுத்துங்க. ஓகேங்களா? உங்களுக்கான ஒரு அடையாளத்தை உருவாக்கிக்கங்க. அனைவரும் தொடர்ந்து இணைந்து முன்னேறுவோம். நன்றி, வணக்கம்.